தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உதயசூரியனின் ஒளியென தமிழரின் உள்ளங்களில் மகிழ்ச்சி நிறையட்டும், புதுப்பானையில் தைப்பொங்கல் பொங்குவது போல் வாழ்வில் இன்பம் பொங்கட்டும் என பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் இவ்வேளையில் சந்தோஷமான ஒளிமயமான சமத்துவ எதிர்காலத்தை அடைவதற்காக நாம் ஒன்றிணைந்து நிற்போம். என் தமிழ் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உளங்கனிந்த பொங்கல் வாழ்த்துகள் என தெரிவித்துள்ளார். பொங்கல் திருநாளான இன்று அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மொத்தம் ஆயிரத்து நூறு காளைகள் சீறி பாய்ந்து வருகின்றன. தொள்ளாயிரம் வீரர்கள் காளைகளை பிடித்து வருகின்றனர். பாதுகாப்பிற்காக ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு உள்ளனர். முதல் இடம் பிடிக்கும் காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசும், முதலிடம் பிடிக்கும் வீரருக்கு கார் பரிசும் வழங்கப்பட உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சீதா லட்சுமி போட்டியிடுவதாக அக்கட்சி தலைமையகம் தெரிவித்துள்ளது. திமுக சார்பில் சந்திரகுமார் போட்டியிடுகிறார். அதிமுக பாஜக தேர்தலை புறக்கணித்துள்ளது. மகா கும்பமேளா நேற்று தொடங்கியது. உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் முதல் நாளில் ஒன்றரை கோடி பக்தர்கள் புனித நீராடினர். மொத்தம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த விழா நடைபெறுகிறது. நாற்பத்தி ஐந்து கோடி பேர் புனித நீராட வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் நான்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள முடிவு செய்யும் பிராமண தம்பதிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு வழங்கப்படும் என்று அம்மாநில அரசின் பிராமண நலவாரிய தலைவர் விஷ்ணு ரஜௌரியா அறிவித்துள்ளார். திங்கட்கிழமைக்குள் இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும். முப்பத்து மூன்று பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் முதல் சுற்றில் ஜோகோவிச், அல்காரஸ், பிரிட்ஸ் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். பெண்கள் பிரிவில் ரிபாகினா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினார்.